வணக்கம் மக்களே, பாருங்கள் இன்றைய பூக்களாட்டு மயில் மாணிக்கத்தில் மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு மூணு ஆறு ஏழு பூ பூத்துருக்கு பாருங்க. இது நேற்றைக்குள்ள பூக்கள், நேற்று சாயங்காலம் பூத்த பூக்கள், அந்தி மந்தாரம். பாருங்க, நித்திய கல்யாணி. பாருங்க, இந்த மஞ்சப்பூ மாடி பூரா இந்த மஞ்சள் பூ பூக்க தொடங்கியாச்சு பார்த்துருங்க. செடிகள் வந்து எல்லாத்துலேயும் பூக்கள். கோவையில் கோவைக்காயில் பூ, வாடாமல்லி. பாருங்க, இங்கே பாருங்க, இதில் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு பார்த்தீங்களா? மஞ்சள் காடு மாதிரி இப்படி எவ்வளோ எவ்வளோ பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா? இது கொஞ்சம் வாடி நின்று தண்ணி ஊற்றினோன்னா நிறைய பூக்கள் வந்துட்டு பார்த்துருங்க. மஞ்சள் காடு. இங்கேயும் வாடாமல்லி. இது ஒரு மஞ்சள் கலர், இந்த மஞ்சள் பூ பாருங்க, வாடாமல்லி. இங்கே ஒரு ரோஜா பூத்துருக்கு, நாட்டு ரோஜா, வெள்ளை கலரு. வேறுங்கனிக்கு வெள்ளை கலரு. இது டெய்ஸி. பாருங்க, இங்கே மஞ்சள் நிறைய பூத்துருக்கு பார்த்தீங்களா? மஞ்சள் காடு. செம்பருத்தியில் இன்னைக்கு சந்தன கலரில் ஒரு பூ விரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? சைனீஸ் வெல்வெட்டு, மெக்சிக்கும். இங்கே இல்லைன்னா நிறைய பூ பூக்கல்ல முட்டுக்கள் நிற்கிறாங்க. என்ன முடியல, காலையில் நேரமாக மாடி வந்துட்டோம் பார்த்துருங்க. இப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய அழகிகள். வணக்கம்.